சனிப்பெயர்ச்சி கடகராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கடகராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தொடக்கத்தில் சனி பகவான் உங்கள் ராசியின் ஏழாவது வீட்டில் இருப்பார். இந்த ஆண்டு முழுவதும் இதே வீட்டில் அமர்ந்திருப்பார். இந்த நேரத்தில் சனி ஆரம்பத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் பயணிக்கும். இதனால் உங்கள் மனைவிக்கு உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் ஏதேனும் இருக்கலாம். உங்கள் திருமண வாழ்க்கையிலும் பதற்றமாகவே இருக்கும். இருப்பினும் மாமியார் தரப்பிலிருந்து சில உதவிகள் கிடைக்கும். இந்த நேரம் வியாபாரிகளுக்கு நன்றாக இருக்கும். குறிப்பாக வெளிநாடுகளில் வியாபாரம் செய்யும் வியாபாரிகளுக்கு அமோகமாக இருக்கும். நன்மைகள் வந்து சேரும். இருப்பினும் கூட்டணியாக வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் கூட்டணிகளுடன் சண்டையிட வாய்ப்புள்ளது. இதற்கு பிறகு ஜனவரி கடைசி வாரத்தில் சனி பகவான் திருவோண நட்சத்திரத்தில் நுழைகிறார். இது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் நடக்கும் மன அழுத்தத்திலிருந்து உங்களுக்கு முக்தி கிடைக்கும். எனவே வாழ்க்கை துணையுடன் ஏதேனும் தகராறு இருந்தால் அது விலகக்கூடும். உங்களுடைய காதல் வளரும். இந்த நேரம் வியாபாரத்திற்கு மிகவும் புனிதமானது. இது உங்கள் மரியாதையை அதிகரிக்கும். நீண்ட தூரம் பயணிக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். ஒட்டுமொத்தமாக நீங்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் பணித்துறையில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். அதே நேரத்தில் திருமண வாழ்க்கையில் தொடக்கத்தில் சில சில சிக்கல்கள் இருக்கலாம். ஆனால் காலப்போக்கில் அது படிப்படியாக மறைந்து போய்விடும். பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபடுவது மிகுந்த சாலச் சிறந்தது. சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வணங்குவது மிகவும் சாலச் சிறந்தது.